இந்த அரசு உடனடியாக ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தையே வழங்கிட வேண்டும் என்பதுதான். அது சமயமாக பல்வேறு குழுக்களை அமைத்து இன்று கடைசியாக ஒரு குழுவை அமைத்தார்கள். அதனுடைய குழுவினுடைய முடிவு கூட செப்டம்பர் முப்பதோடு அதனுடைய காலக்கெடு முடிந்துவிட்டது. இதுகால் வரை தமிழக அரசோ அல்லது மாண்புமிகு முதலமைச்சரோ அல்லது நிதித்துறை அமைச்சரோ அல்லது நிதித்துறை செயலர்களோ ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு பணியாளர்களுக்கு ஏமாற்றம் தரும் விதமாக இதுவரை எந்த ஒரு பதிலையும் கூறாமல் இருப்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருந்த வருந்தத்தக்க ஒரு நிலையில்தான் நாங்கள் இருக்கின்றோம். அது மட்டுமல்லாது jactogeo பிரதானமாக பத்தம்ச கோரிக்கைகளாக நாங்கள் பார்ப்பது அடிப்படை ஊழியர்களாக இருக்கக்கூடிய அங்கன்வாடி பணியாளர்கள், அதே போல செவிலியர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், சாலை பணியாளர்கள் உள்ளிட்ட சத்துணவு ஊழியர்கள், இவர்களுடைய ஊதியம் இன்றும் ஒரு வரை சிறப்பு வரைவு ஊதியமாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும். ஆனால் அவர்களுக்கு ஒரு இன்று வரை அந்த ஊதியங்கள் மாற்றி அமைக்கப்படாமல் மிகப்பெரிய ஒரு அவல நிலை தமிழகத்தில் இயங்குகிறது. அது மட்டுமல்ல, சத்துணவு ஊழியர்கள் இன்று ஒவ்வொரு மையங்கள் இரண்டு அல்லது மூன்று மையங்களுக்கு ஒரு அமைப்பாளர் என்கின்ற வகையிலே அவர்கள் பணி சுமையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இன்று சாலை பணியாளர்கள் நாற்பத்தி ஒரு மாத ஊதியத்தை உடனடியாக அது முறைப்படுத்திட வேண்டும். உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் பிறகு உத்தரவின்படி நாற்பத்தோரு மாத ஊதியத்தை உடனடியாக அதை முறைப்படுத்த வேண்டும். அதே போல ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர் இடைநிலை ஆசிரியர்களுடைய வாழ்வாதார கோரிக்கையாக இருக்கக்கூடிய பதவி உயர்விலே பாதிக்கக்கூடிய கோரிக்கையாக அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூன்றை இந்த தமிழக அரசு ஏவி இருக்கிறது. அந்த அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றின் காரணமாக தமிழகம் முழுவதும் மூன்றாயிரத்தி ஐநூறு தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலி பணியிடங்களாக நாளது வரை இருந்து கொண்டிருக்கின்றன. அது ஆகையால் பதவி உயர்வு என்பது மட்டுமல்ல, இது மாணவருடைய கல்வி நலனிலே மிகப்பெரிய கேள்விக்குறியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதேபோல் தகுதி தேர்வு என்கின்ற வகையிலே நீதிமன்றத்திலே பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டு இன்று தமிழக அரசு மறு சீராய்வு மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. அதன் மூலமாக ஆசிரியர்களுக்கு உடனடியாக பொது நிவாரணத்தை தமிழக முதலமைச்சர் உடனடியாக அறிவித்திட வேண்டும். அது மட்டுமல்லாது இடைநிலை ஆசிரியர்கள் இன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் மூன்று விதமான ஊதியங்களை பெற்று வருகிறார்கள். மாதந்தோறும் ரூபாய் பதினைந்தாயிரம் ரூபாய் இழப்பு செய்து இதுவரை ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் பத்து முதல் பதினைந்து லட்சம் வரை அவர்கள் ஊதியத்தை இழந்திருக்கிறார்கள். இந்த ஊதிய மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை நாம் கேட்கின்றோம். மத்திய அரசினுடைய பல்வேறு திட்டங்களையும் பல்வேறு சட்டங்களையும் தமிழக அரசு அதை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தி வருகின்ற சூழலில் மத்திய அரசுடைய ஊதிய ஊதியத்தை மாநில அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வழங்குவதில் மிகப்பெரிய ஒரு ஒரு வேறுபாடை இந்த அரசு கடைபிடித்து வருகிறது. அந்த வகையில் இன்றைய ஆர்ப்பாட்டத்தில் கோவை மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்களும் அரசு பணியாளரும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழு இடங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கட்ட போராட்டமாக மாநில jactogeo வுடைய உயர்மட்ட குழு கூடி ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். வருகின்ற நவம்பர் பதினெட்டாம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை நடத்துவது என்று தீர்மானித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது மாநில சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் இந்த வேளையிலே தொடர்ந்து நான்கு அரை ஆண்டுகளாக இந்த அரசு ஏமாற்றும் விதமாக அரசு ஊழியர்களும் அரசு பணியாளரும் ஆசிரியர்களையும் வஞ்சிக்கும் விதமாக இதுவரை எந்த ஒரு அறிவிப்பும் தராதது மிகப்பெரிய ஏமாற்று ஏமாற்று ஏமாறக்கூடிய நிலையில்தான் நாங்கள் இருக்கின்றோம். எனவே இன்டெபினைட் ஸ்ட்ரைக் என்று அழைக்கக்கூடிய காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நோக்கித்தான் எங்களுடைய jactogeo வுடைய பயணம் இருந்து கொண்டிருக்கிறது. அதை நோக்கி இந்த அரசு எங்களை தள்ளியுள்ளது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.